Hello friends, welcome to Usha's Ulagam. இன்றைக்கி வாழைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடைச்சட்டி சூடாயிடுச்சு. எண்ணெயெல்லாம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். கடுகு போட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு கொஞ்சம் கூடயே போடணும். காஞ்ச மிளகா ஒரு 2 கிள்ளி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ காய் அதில் போட்டுக்கலாம். வாழைக்காய் கழுவி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறோம். தண்ணிக்குள்ளே போட்டால் தான் கருப்பாகாமல் இருக்கும். அதை நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் நசுக்கி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இது கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம், வேகட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தேங்காயும் ஜீரகமும் அரைச்சிருக்கிறோம், அதை துருவலாக அதையும் அது மேலே போட்டுக்கலாம். ரெடி ஆயிரும். சூப்பரான வாழைக்காய் பொரியல். வாழைக்காயில் ரொம்ப சத்து இருக்குது. வாழைக்காய் வாரத்துக்கு ஒரு நாளாவது சேர்த்துக்கலாம். வாய்வெல்லாம் இருக்கணும், பயப்பட வேணாம். இதில் நம்ம பூண்டெல்லாம் தட்டி போட்டிருக்கோம், அதனால் நல்லா சாப்பிடலாம். ரொம்ப சத்து இருக்குது வாழைக்காயில். இரும்பு சத்து, நார் சத்து நிறைய இருக்குது வாழைக்காயில். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சூப்பராக சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.